எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்த உள்ளத்தோடு திறந்த மனதோடு செயல்பட்டு வர அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. எந்த திட்டமாக இருந்தாலும் அது மனிதர்களுடைய மனதையும் மகிழ்விக்கணும், முகத்துல புன்னகையும் வர வைக்கணும்னு நினைக்கிறவன் நான். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி என்ற நான்கு தொடரில் எல்லாமே அடங்கியிருக்கு. அதான் அதைத்தான் எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்றோம். ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பெண்கள், விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர்னு குரலற்றவர்களின் குரலா திராவிட மாடல் ஆட்சி இருக்கணும்னு தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னோட ஒவ்வொரு கையெழுத்தும் அவங்களோட வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் அடித்தளமாக அமையணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு. மாற்றுத்திறனாளிகளோட நலன்ல அக்கறையோட பல்வேறு முன்னோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நாம் இன்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டு சட்ட முன்வடிவுகளை அறிமுகப்படுத்த போறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தலைவர் கலைஞர் அவர்கள்தான் மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை முதன் முதலாக பரிவோடு உருவாக்கினார். அதே அக்கறையோடு தான் நானும் அந்த துறையை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீடு அறுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த நிதியாண்டுல ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியா, அதாவது ரெண்டு மடங்கு உயர்த்தி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த மானிய கோரிக்கை விவாதிக்கப்பட இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கருணை அடிப்படையில் மட்டுமல்ல, உரிமை அடிப்படையில் நாம திட்டங்களை தீட்டி வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்குகிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்திட்டு வருது. அரசு உயர் பதவிகளில் மாற்றுத்திறனாளிகள் வேலைவாய்ப்பு பெறுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு ஊக்கத்தொகை வழங்கிட்டு வரோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் புரிய கடன் உதவி வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவுசார் குறைவுடையோர், குறைபாடு உடையோர், புற உலக சிந்தனையற்றோர், தசைச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோருக்கு நீட்டிச்சு அரசாணை வெளியிட்டிருக்கிறோம்.
அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் பயணி மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியை பெற்றுள்ளார்கள். இதே போல மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துறத தனியார் துறைகளை ஊக்குவிக்கிறதுக்காக தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தி இருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஊதிய மானியத்தை ஒரு ஆண்டுக்கு அரசு வழங்கும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன கருவிகள் வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் கடலுக்கு அருகில் சென்று கடலை கண்டு ரசிக்க சிறப்பு மரப்பாதையை உருவாக்கி இருக்கிறோம். இதுக்கெல்லாம் மகுடம் வைப்பது போல மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கணும். கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள் குளத்தூரில் நடைபெற்ற தந்தை பெரியார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை திறப்பு விழாவில் இதை நான் அறிவித்தேன். அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்த பேராசிரியர் தீபக்நாதன் தலைமையில் மாற்றுத்திறனாளி தோழர்கள் எனக்கு நன்றியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் தெரிவித்தாங்க. பன்னெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல வாய்ப்பு கிடைக்கும். கடைகோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க வாழ்கிற ஊர்லயே இதனால மரியாதை கிடைக்கும். அவர் சொன்னார், என்னை சந்திக்க வந்தவங்க தீபக் சொன்னார், இந்த நான்காண்டு திராவிட மாட்சி மாடல் ஆட்சி சாதனைகள்லயே இதுதான் டாப் அப்படின்னு நிகழ்ச்சியோடு பேசினாங்க. அவங்க இந்த சிறப்புமிகு சட்டம் முன்மொழிக்கூடிய இந்த வேலையில சட்டமன்ற சட்டமன்றத்துடைய பார்வையாளர் மன்றத்திலிருந்து இதையெல்லாம் காண்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகள்ல அவங்களுடைய உரிமையை நிலைநாட்ட திராவிட மாடல் அரசு உறுதியோடு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தும்னு நிதிநிலை அறிக்கையில தெரிவிச்சிருந்தோம். இப்போ அந்த சட்ட முன்வடிவுகளை முன்வடிவதில் நான் வாழ்நாள் பெருமை அடைகிறேன்.